ஏய் ஆறா பெரிய ரவுடி, இன்னொரு 6 மாசம் பாடுறா, ஆறு ரவுடின்னு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசி சவால் விட்டுருந்தாரு. இதுதான் அந்த நசுங்காத நாகரிகமா? 80 வயதை நெருங்கி இருக்கக்கூடிய மூத்த சட்டப்பேரவை உறுப்பினர் துரைமுருகன் திமுகவுடைய துவக்க காலத்திலிருந்து பணியாற்றுவார். உங்களுக்கு அரசியல் ரீதியாக அவரை நீங்கள் என்ன வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம், அதற்கு அவர் திறந்த மனதோடு தான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு அரசியல்வாதியாக பொதுத்தளத்திற்கு வந்துவிட்டால் அந்த விமர்சனங்களை அவர் தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும். ஆனா அவருடைய வயோதிகத்தை பற்றிய கிண்டலை அவர் தாங்கிக் கொள்ள வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. உங்க பொதுச் செயலாளர் வாக்கிங் போக சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, நான் சவால் விடுறேன், உங்க அண்ணனை சாதாரணமா போய் தெருவில் இருக்க மார்க்கெட்ல காய்கறி வாங்கிட்டு வர சொல்லு பார்ப்போம். ஏன் வாங்கிட்டு வர மாட்டாங்க? அஜித் சொன்னதுதான் நடக்கும். என்ன நடக்கும்? பிளேடை வச்சு கையில கீறுவான் சார். அவனுடைய அன்பை வெளிக்காட்டுறேன்ற பேர்ல இவ்வளவு அரகண்டாவும் அவன் காட்டுவான். இதை நாங்க எப்படி ஏத்துக்கிறது? அவனுக்கு அதுதான் அன்பை வெளிக்காட்டுற வழின்னா அதுக்கு நான் ஆள் இல்லையே அப்படின்னு சொன்னார்ல. உங்க அண்ணனை போ சொல்லு பார்ப்போம். ஏன் வந்து பொத்தி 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 வச்சிருக்கீங்க? ஸ்விஃப்ட் கார்லையும் ரோல்ஸ் ராய்ஸையும் தவிர வேற எதுலையும் ஏற்றவும் மாட்டுறீங்க, இறக்கவும் மாட்டுறீங்க, மக்கள் யாரையும் தொட விட மாட்டீங்க. ஏன் அவ்வளவு அந்நியமா தள்ளி வச்சிருக்கீங்க?
உச்சத்துல இருந்து வந்திருக்கார்ல, உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்கார்ல.
எந்த உச்சத்துல இருந்தும் எதுக்கு உச்சத்தை விட்டுட்டு வரணும்? உச்சத்தை பிடிச்சிட்டு தொங்க வேண்டியதானே? அந்த உச்சத்திலே உட்காந்துக்கிட வேண்டியதானே? வேண்டாம், அந்த உச்சத்துல இருந்துட்டு வந்தவரை அப்படி போக சொல்லுங்க. என்ன துரைமுருகனை பார்த்து அப்படி ஒரு எகத்தால பேச்சு, முடிஞ்சா வாக்கிங் போய் காட்டு அப்படின்னு சொல்றது. காலம் வந்து அவ்வளவு கனிவானது கிடையாது. எல்லாரையும் உட்கார வைக்கும், எல்லாருக்கும் பல நேரங்கள்ல பல விபத்துகளை தரும், எல்லாருக்கும் பல வியாதிகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதுதான் இயற்கை. அந்த இயற்கைக்கு உட்பட்டு தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதை வந்து நீ கிண்டல் அடிக்கிற அப்படின்னா நீ எவ்வளவு கொடூரமான குரூரமான சிந்தனை கொண்ட ஒரு மனிதனா இருப்ப.
இல்ல, முதலமைச்சரே சொன்னார்ல, மறந்து போயிடுவாரு அப்படின்லாம்.
நீ நர்ஸுங்க அவருக்கு ஞாபகம் இருக்காது, சுத்தி இருக்கிறவங்க பேச்சை கேட்டு அவர் பேசுறாரு. இது என்ன மாதிரியான பேச்சு? விஜயை பார்த்தா அதே தானே விமர்சனம். ஆனா விஜய மெடிக்கல் கண்டிஷன் வச்சு யாரும் பேசல. ஜெயலலிதா மருத்துவமனையில இருந்த போதே யாருமே ஜெயலலிதா எல்லாரும் கேட்டது என்னன்னா அவங்களுடைய மருத்துவ நிலையை வெளியில் சொல்லுங்கள்னு தான் கேட்டாங்க. கலைஞர் வந்து கேட்டது என்ன அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டை வெளிப்படையா சொல்லுங்கன்னு தான் கேட்டாரு. ஒன்றும் இல்லை, சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டல் பண்ணி போயிருந்தாரு. உடனடியாக சொன்னாங்கல்ல, காவிரியோ அப்போலோவோ எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் அவருக்கு இன்ன ப்ரொசீஜர் பண்ணியிருக்கிறோம், இப்போ இன்ன கண்டிஷன்ல இருக்கிறாரு, he will be out to home at this time அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பரான அறிக்கை வருது இல்லை. கலைஞர் ஆஸ்பத்திரியில இருந்த போது தினமும் நைட்டு காவேரியில இருந்து அறிக்கை வந்துகிட்டே இருக்கும்ல, அது ஜெயலலிதாவுக்கு வரவே இல்லை. அப்ப அதுதான் நம்ம கேள்வி கேட்டதே தவிர யாருமே ஜெயலலிதானுடைய மருத்துவ நிலையை காரணம் காட்டி அப்படி எதுவும் பேசல. இது இப்படி ஒரு இது நாகரிகமா? அல்லது இவங்க பேசின அந்த 6 மாசத்துல யார் ரவுடின்னு தெரியும், முடிஞ்சா மோதிப்பார், இதெல்லாம் நாகரிகமா? நாகரிகம்ன்ற வார்த்தையை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது?